நீங்கள் உலகத்தின் ஒளியாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு ஒளியாக நீங்கள் இருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
மலை மேல் இருக்கிற ஒரு பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்னால், அந்த மலை மேலே தீபம் இருக்கிறதுனால அது முழுவதுமாக எல்லா சைடு ஒளியை கொண்டு வரும். அல்லேலூயா சொல்லலாமே. அப்போ நம்ம என்னென்னா, கர்த்தருக்கு முன்பாக உயர்ந்திருக்கும் போது நம்ம நிறைய பேர்த்துக்கு வெளிச்சம் கொடுக்குற பிள்ளைகளாக இருப்போம்.
அல்லேலூயா.
நாம் பிரகாசிக்கும் போது மற்றவர்களும் சேர்ந்து பிரகாசிப்பார்கள். ஏன்னா Christ வின் ஒளி நமக்குள்ளே இருக்கும்போது அந்த ஒளி எல்லோருக்குள்ளும் பரவக்கூடியதாக இருக்கிறது. ஆவிக்குரிய சவால்கள் என்ன அப்படின்னா, தீபாவளியில மக்கள் விளக்கை ஏற்றுகிறார்கள், வெடியை கொளுத்துகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் உள்ளம் ஒளியிலே இருக்கிறது, அவர்களுடைய உள்ளமோ ஒளியிலே இல்லை. தீபாவளி முடிந்த பிறகு இருள் மீண்டுமாக அவர்களுக்குள்ளே திரும்புகிறது. ஆனால் பரிசுத்தாவின் ஒளி நமக்குள்ளே எப்பொழுதும் நிலைத்திருக்கிறது. அல்லேலூயா. கரங்களை தட்டுங்க நல்லா. ஸ்தோத்திரம். எதுக்கு கரங்களை தட்டுறோம்? தீபாவளி முடிஞ்சுன்னா அவனுக்கு அதோட முடிஞ்சு இருள் வந்துடும். ஆனால் பரிசுத்தாவின் ஒளி நமக்குள்ளே நிலைத்திருக்கும். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 60ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, எழுந்து பிரகாசமாயிரு, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது என்ற வசனத்தின் காரியங்களை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம்.
எழும்பி பிரகாசி,
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது,
உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பிள்ளைகளை பட்டாசு வாங்கி கொடுத்து பிள்ளைகளை கெடுத்துடாதீங்க. நான் ஒருபோதும் வாங்கி தர மாட்டேன். நம்ம கிறிஸ்துவ பிள்ளைங்க, Christ வுக்குள்ளாக இருக்கிறவங்க, உன் ஒளி வந்தது, கர்த்தரின் மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருடைய மகிமையே உன்மேல் உதிக்கும் போது சின்ன சின்ன வெடிக்கெல்லாம் ஆசைப்பட்டு நம்ம கையை புண்ணாக்கிக்க கூடாது. எங்கள் அண்ணனுடைய கண்ணு 18 பவரா, கண்ணாடியை கழட்டி வச்சா தெரியாது. என்ன காரணம்னா, அந்த வெடி மருந்தெல்லாம் உதுத்து பேப்பரில் வச்சு பொருத்தி விட்டுருக்காங்க. பொருத்தி விடும்போது புஷ்ஷுன்னு வந்த ஒட்டியுமே கண்ணில் பட்டு பாதிப்பாயிருச்சு. அருமையானவர்களை யோசிக்கணும். அநேக பேர் தீபாவளி நிமித்தமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதனுடைய செய்தி என்னன்னா, தீபாவளி அப்படின்னு சொல்லி மனுஷன் என்னன்னா ஒளியை கொடுக்க ஆரம்பிக்கிறான். அது உண்மையான ஒளி கிடையாது. சந்தோஷமாக அந்த ஒரு நிமிஷத்தில் சந்தோஷம் அடைகிறான். ஒரு பாம்பு மத்தாப்பு அப்படின்னு அப்படின்னு சுன்னு போகும், ஒரு நிமிஷத்தில் சந்தோஷம் வந்துருமா? ஒரு பூந்தொட்டி அப்படின்னு சொல்லும்போது நல்லா புஷ்ஷுன்னு மேலே வருது, கொஞ்ச நேரத்தில் கீழே விழுந்துருது. ஒரு சங்கு சக்கரம் சுற்றுனா ஓன்னு ஒரு நிமிஷம் என்ன போனால் ஒப்பாரி வச்சுட்டு அதுவாக நின்றும். சரியா? அவ ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் காலில் புண்ணு, கொப்பளம் வச்சவங்க தான் அநேக பேர். கொப்பளம் ஏன்னா அந்த சங்கு சக்கரத்துக்கிட்ட போய் நின்று நின்று அந்த கங்கு பட்டு காலில் கொப்பளங்கள் கட்டினது நான்லாம் அனுபவிச்சிருக்கிறேன், வேதனை அனுபவிச்சிருக்கிறேன். அப்போ செருப்பு போடாத காலம், ஜாலியாக என்ன பண்ணால் ரோட்டில் திரியும் போது வெடியுண்டை கங்கு கீழே பட்டு காலில் பட்டு நல்ல புஷ்ஷுன்னு என்ன பண்ணால் வீங்கி 3 நாள் அதுக்குள்ளே இருக்க தண்ணி சலத்தை எடுத்துக்கிட்டு உக்காந்துருந்தோம். எனக்கு அருமையானவர்களே, அந்த ஞாபகமெல்லாம் இன்றைக்கி வருகிறது. என்னைக்கு Christ ஏற்றுக்கொண்டேனோ அன்னையிலேருந்து நான் என்ன பண்ணுறதில்ல, வேட்டு விடுறது கிடையாது. அல்லேலூயா. அந்த காசுக்கு ஊழியம் செஞ்சுட்டு போயிடலாம். அல்லேலூயா. அருமையானவர்களே, deepavali அந்த ஒளி மனிதனிடமிருந்து வருகிறது, அதனால் அது அவனை அணைத்து விடும். கொஞ்ச நேரம் கொண்டாடுவான், அந்த தீபமே அவனை அணைத்து விடும். ஆனால் பரிசுத்தாவின் ஒளி தேவனிடத்திலிருந்து வருகிறது, அதனால் அது என்றென்றும் பிரகாசிக்கும். எல்லாம் சொல்லுங்களேன், பரிசுத்தாவியின் ஒளி
பரிசுத்த ஆவியின் ஒளி
தேவனிடத்திலிருந்து வருகிறது, அதனால் அது என்றும் எனக்குள்ளே பிரகாசிக்கும்.
தேவனிடத்திலிருந்து வந்து வருகிறது, அதனால் அது என்றும் எனக்குள் பிரகாசி.
தீமை இல்லை, பாவமில்லை, மரணமில்லை, துக்கமில்லை, நோயும் இல்லை, இருளும் இல்லை. தீமை இல்லை, பாவமில்லை, மரணமில்லை, துக்கமில்லை, நோயும் இல்லை, இருளும் இல்லை. ஒளியே தேவன் ஒளியே, நித்திய ஒளி சுடரே, வழியே இயேசு வழியே, பரலோக வாசல் இயேசுவே. தீமையில்லை, பாவமில்லை, மரணமில்லை, துக்கமில்லை, நோயும் இல்லை, இருளும் இல்லை. இருள் என்பது இயேசு Christ வந்துட்டார்னா கிடையாது. அல்லேலூயா. ஒரு பிரார்த்தனை நாம் செய்ய போகிறோம். நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க. கர்த்தாவே, இந்த உலகத்தின் போலி ஒளியிலிருந்து என்னை விலக்கி
கர்த்தாவே, இந்த உலகத்தின் போலி ஒளியிலிருந்து என்னை விலக்கி
பரிசுத்தாவியின் மெய்யான ஒளியிலே என்னை நடக்கச் செய்வீராக.
பரிசுத்த ஆவியின் மெய்யான ஒளியிலே என்னை நடக்கச் செய்வீராக.
என் உள்ளத்தை வெளிச்சமிட்டு தூர இருளை அகற்றி
என் உள்ளத்தை வெளிச்சமிட்டு தூர இருளை அகற்றி என்னை
என்னை உம் மகிமைக்காக பிரகாசிக்க செய்வீராக.
உம் மகிமைக்காக பிரகாசிக்கச் செய்வீராக.
ஆமென்.
ஆமென்.
என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி வெளிச்சமாய் என்னை பிரகாசிக்க வைங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும்போது ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு நமக்கு பதிலளிக்கக்கூடியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதம் நமக்குள்ளாக உண்டாகட்டும். தேவனுடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ முக்கியமான ஒரு காரியத்துக்குள்ளாக வரேன். இன்னைக்கு அநேக பேர் ராமனை தெய்வமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
deepavali கொண்டாடுவதற்கு பல காரணங்களை புராண கதைகளின் வழியாக கூறுகிறார்கள். அதில் இரு கதைகள் முக்கியமானவைகளாக இருக்கிறது. முதலாவது ராமாயணம். ராமர் இலங்கை அரசர் ராவணனை அழித்துவிட்டு, இலங்கை அரசன் யாரு? ராவணன். அந்த இலங்கை அரசன் ராவணனை இந்த ராமன் அழித்துவிட்டு தனது 14 ஆண்டுகள் வனவாசத்தையும் முடித்துவிட்டு மனைவி சீதையுடன் சகோதரன் லட்சுமணனுடன் அயோத்தி திரும்பிய நாளை அயோத்தி மக்கள் ஊரெங்கும் விளக்கேற்றி கொண்டாடி மகிழ்கிறார்கள் என்றும், பின் இதே இதுதான் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறதாக கூறப்படுகிறது. எனவே மகாவம்சத்திற்கு முன் இலங்கையை ஆண்ட மன்னர்களில் இவன் நாலாவது ஆகும் என்று சொல்லுகிறார்கள். ராவணனுக்கு முன் இலங்கையை மனுதாரராக பாலி ஆண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதில் நீங்கள் பார்க்கும் பொழுது ராவணனை கொண்டுட்டான், இதுக்கு தான் தீபாவளி. ஆனால் இது ஜோடிக்கப்பட்ட கதையாக இருக்கிறது. புரியுதுங்களா? ரெண்டாவது ஒரு கதையும் உண்டு. அது என்ன கதை அப்படின்னு என்ன பண்ண சொல்கிறேன். நரகாசுரன் என்ற அசுரன் கொல்லப்பட்ட நாளாகாம். அருமையானவர்களே, நரகாசுரன் பூமாதேவியின் பிள்ளை என்று சொல்லப்படுகிறது. காம கொடூர மன்னனாக இந்த நரகாசுரன் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பார்க்கும் பொழுது, இந்த காரியத்தில் நான் பார்க்கும் பொழுது, நரகாசுரன் இறந்ததான் மக்கள் தீபமேற்றி கொண்டாடினார்கள் என்று பின்னாளிலே சொல்லப்படுகிறது. இது ஒரு பெரிய போலி வரலாறு. ரெண்டு கதைகள் உண்டு. ராமன் ராவணனை கொன்றதுதான் வடநாட்டிலே தீபாவளியாக கொண்டாடுகிறார்கள். இது தென்னாடு. தென்னாட்டிலே எப்படி கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், நரகாசுரன் இந்தியாவில் என்ன பண்ண கிடையாது. அப்படிப்பட்ட மக்கள் யார் என்று நமக்கு தெரியாது. இது எப்போ இருந்து கொண்டாடப்படுகிறதுன்னு யாருக்குமே தெரியாது, வரலாறே கிடையாது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளி எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று யாருக்குமே தெரியாது. அதான் புராண கதை. எனக்கு அருமையானவர்களே, நாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதிக அதிகமாய் நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் நம்மோடு கூட இந்த நாளிலே பயங்கரமான காரியங்களை அவர் செயல்படுத்த போதுமானவராக இருக்கிறார். இப்போ நாம் ஜெபிக்க போகிறோம். சரி, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. இருளோடு ஒளி ஒன்றாக முடியாது. இது முக்கியமான வசனம். நம்ம ஒளியாக இருக்கிறோம். உலகத்தின் மக்கள் ராவணனையும் ராமணனையும் லட்சுமணனையும் அல்லது கிருஷ்ணனையும் நம்பக்கூடியவர்கள் புராண கதைகளோடு கடவுளை கும்பிடுகிறேன் என்று சொல்லி போலியான கடவுளை அவர்கள் நமஸ்கரிக்கிறார்கள். ஆனால் நாமளோ Christ வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால ஒளியோடு நாம் வாழ்ந்திருக்கிறோம், இருள் நம்மளை அணுகாது.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அவிசுவாசிகள் என்றால் ஆண்டவரை அறியாதவர்களோடு நீங்கள் பிணைக்கப்படக்கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? deepavali என்பது அநீதி.